விஜய் தான் நாற்பத்தோரு பேர் மரணத்திற்கு காரணம். விஜய் கை காட்டாதது விஜயோட கை தான் காரணம்.
இவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஒருவேளை ஸ்டே வாங்கினா இது விஜய் கழுத்தில் இருக்க கத்தி சார்.
போய் மாட்டிக்க மாட்டாரா? அதிரடி கிட்ட மாட்டுவார். ஏற்கனவே பவுன்ராஜையும் மதியழகனையும் தூக்கி உள்ள வச்சாங்களா? அது மாதிரி புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் அதை தப்பிச்சிடுவார் அவங்க ஆளு.
ஆதவோ ஹெல்த் கார்டோ மாட்ட மாட்டாங்க.
ஆ ஹெல்த் கார்டு பிக்சர்ல இல்லை, ஆதவ் தப்பிச்சிடுவாரு. தன் கையே எப்படி தன் கண்ணை குத்தும்? இப்போ சிபிஐ குத்தும், குத்த வாய்ப்பு இருக்கா? What if Aadhav is part of the conspiracy?
நம்ம பேசணுமே ஆல்ரெடி.
ஆ சொல்கிறாங்க டிஎஸ்பி, டவுன் டிஎஸ்பி சொல்கிறாரு, சார் நிப்பாட்டுங்க, விட்டு இந்த கூட்டத்து உள்ள இந்த பஸ்ஸை சொருவின்னு போக முடியாது, நிப்பாட்டுங்கன்ன உடனே அந்த பாயிண்டில் தான் நிறுத்துவோன்ட்டு வம்பு பண்ணது யார்? அப்போ ஆதவுக்கு ரோல் வருதா?
எஃப்ஐஆர்ல இல்லை பேர்.
எஃப்ஐஆர் பேர் இல்லை, ரோல் வருதா? அப்போ சிபிஐ இதை பதிவு பண்ணுவாங்கல்ல. அப்போ சிபிஐ விசாரணை தொடர்ந்தால் யாருக்கு ஆபத்து?
வளர்ந்த அண்ணனுக்கு தான் சார்.
அதிரடி அஸ்ரா விசாரித்தா ஆதவுக்கு ஆபத்து வருமா?
அதான் எஃப்ஐஆர்லேயே பேர் இல்லையே.
ஆ ஏன் இவங்களே செஞ்சிடக்கூடாது?
ஜெகதீசன் ஆணையத்தில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விஜய் பிரச்சார வாகனத்தில் வரும்போது கையை காட்டிக்கிட்டே வந்திருந்தாருன்னா இப்படியான ஒரு சம்பவம் நடந்தே இருக்காதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆ முடிச்சுட்டாங்க விசாரணையை.